திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, இன்று அடியேன் வீட்டில் நடந்த மூத்த பிள்ளையார் வழிபாடு. வழிபாட்டில் திருநாரையூர் விநாயகர் இரட்டைமணி மாலையும் ஔவையார் அருளிய விநாயகர் அகவலும் ஓதி வழிபாடு செய்யப்பட்டது. பூசை திருக்காட்சி காண்க. திருச்சிற்றம்பலம். நம்பியாண்டார் நம்பிகள் அருளிச் செய்த திருநாரையூர் விநாயகர் இரட்டை மணிமாலை. திருச்சிற்றம்பலம். வெண்பாவும் கட்டளை கலித்துறையில் வருகின்ற இரண்டு இலக்கணங்கள் பயின்று வருவதனாலே ஒரு செய்யுள் மாற்றி அடுத்த செய்யுள், முதல் செய்யுள் வெண்பாவாகவும் அடுத்த செய்யுள் கட்டளை கலித்துறையிலும் அமைத்து பாடியிருக்கின்றார் திருநாரையூர் நம்பி அவர்கள். நம்பியாண்டார் நம்பிதான் நமக்கு பன்னிரு திருமுறைகளை தொகுத்து கொடுத்தவர். ராஜராஜ சோழன் காலத்திலே வாழ்ந்தவர். இவராலே தான் தில்லையிலே நமக்கு பன்னிரு திருமுறை கிடைத்தது அன்பர்களே. அப்படிப்பட்ட நம்பியாண்டார் நம்பிகள் திரு நாரையூர் விநாயகர் பற்றி பாடிய இரட்டை மணி மாலையை இப்போது நாம் பாடுகின்றோம். திருச்சிற்றம்பலம். பூசையிலிருந்து ஓதுகின்றோம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினையத் தருகின்றான். புன்னை விரசு மகிழ் சோலை வியன் நாரையூர் முக்கண் அரசு மகிழ் முக்கண் அரசு மகிழ் அத்திமுகத்தான். முகத்தார் கரியன் என்றாலும் தன்னையே முயன்றவர்க்கு மிகத்தான் எளியன் என்றே மெய்மை உண்ணும் விரும்படியார். அகத்தான் திகழ்தரு நாரையூரம்மான் பயந்த வெம்மான் உகத்தான் அவன் தன் உடலம் பிளந்த ஒரு கொம்பனே. கும்பனைய வள்ளி கொழுநன் குறுகாமே வம்பனைய மாங்கனியை நாரையூர் நம்பனையே தன்ன வளம் செய்து கொள்ளும் தாழ்த்தடக்கை என் நோய் பின்ன வளம் செய்வதென்னோ பேசு, பின்னை வளம் செய்வதென்னோ பேசு. பேச தகாதென பேயருதும் பெருச்சாலியும் என்று ஏச தகும்படி ஏறுவதே இமையாத முக்கண் கூச தகும் தொழில் நூங்கையும் நுந்தையும் நீயும் இந்த தேசத்தவர் தொழும் நாரையுள் பதியுள் சிவகளிரே. களிறு முகத்தவனாய் காயம் செந்தியின் ஒளிரும் உரு கொண்டது என்னே அலறுதொறும் பின்னாரை ஊர் ஆரல் அரும் ஆரல் ஆறும் பெரும்படுகர் மண்ணாரையூரன் மகன். மகத்தினில் வானவர் பல்கண் சிரம் தோள் நெறித்தருளும் சுகத்தினில் நீள் பொழில் நாரை பதியுள் சுரன் மகற்கு முகத்தது கை அந்த கையது மூக்கு அந்த மூக்கு அதனின் அகத்தது வாய் அந்த வாயது போலும் அடுமறுப்பே. பொறுப்பை ஒரு கை கொண்டு நாரையூர் வண்ணு பொறுப்பை அடி போற்ற துணிந்தால் நெருப்பை அருந்த பெண்ணுகின்ற வெறும்பன்றே அவரை வருந்த வெண்ணுகின்ற மலம். மலம் செய்த வல்வினை நோக்கி உலகை வலம் வரும் அப்புலம் செய்த காட்சி குமரர்க்கு முன்னே புரிசடை மேல் சலம் செய்த நாரை பதியரன் தன்னை கணிதரவே வலம் செய்து கொண்ட மதர்களிரே புன்னை வாழ்த்துவனே. வனஞ்சாய வல்வினை நோனு கீவன சத்தனஞ்சாயலை தருவானன்றோ இனஞ்சாய தேரையூர் நம்பர் மகன் தின்தோல் நெறித்தருளும் நாரையூர் நம்பர் மகனாம். நாரணன் முன் பணிந்தேத்த நின்றெல்லை நடாவிய தேரணவும் திருநாரையூர் மண்ணு சிவன் மகனே. காரணனே எம் கணபதியே நற்கரிவதனா ஆரணனுன் பொருளே என்பவர்க்கில்லை அல்லல்களே. அல்லல் களைந்தான் தன் அம்பொன் உலகத்தின் எல்லை புகுவிப்பான் ஈண்டுழவர் நெல்லல்களை செங்கழு நீர்கட்கும் திருநாரையூர் சிவன் திருநாரையூர் சிவன் செய் திருநாரையூர் சிவன் செய் கொங்கு எழுதார் ஐங்கரத்த கோ ஐங்கரத்த கோ ஐங்கரத்த கோ. கோவில் கொடிய நமன் தமர் கூடா வகை விடுவன் காவில் திகழ் தருணாரை பதியிற் கரும்பனை கை மேவர் கரிய இரு மதத்து ஒற்றை மறுப்பின் முக்கண் ஏவிற் புருவத்தி மயவள் தான் பெற்ற யானையே.
யான் ஏத்திய வெண்பா யான் ஏத்திய வெண்பா என்னை நினைந்து அடிமை தானே சனாத்தனர்க்கு நல்கினான். தேனே தொடுத்த பொழில் நாரையூர் சூளம் வளனேந்தி எடுத்த மதமுகத்தையேறு ஏரியர் சீ ஏறிய சீர்வீரணக்குடி ஏந்திழைக்கும் இருந்தேன். நாரிய பூந்தார் குமரர்க்கும் முன்னினை நன்னலரை சீரிய வெம்பனை சிங்கத்தினுக்கிளையானை விண்ணோர் பேரியல் பால் தொழும் நரைப்பதியுள் விநாயகனே. கணமதில் சூழ்நாரையூர் மேவி கசிந்தார் மனமருவினான் பயந்த வாய்ந்த சினமருவு கூச்சாரம் பூண்ட முகஞ்சர கன்று என்றார்க்கு மாச்சாரமோ சொல்லுவான். வானில் பிறந்த மதிதவமும் பொழில் மாட்டளி சூழ் தேநீர் பிறந்த மலர் திருநாரை பதி திகழும் கோணீர் பிறந்த கணபதி தன்னை குளமலையின் மானில் பிறந்த களிரண்டுரைப்பார் இவ்வையகத்தே. வையகத்தோர் ஏத்த மதில் நரையூர் மகிழ்ந்து பொய்யகத்தார் உள்ளம் புகழ் ஒழிந்து கையகத்தோர் மாங்கனி தன் கொம்பு அண்டம் பாசம் அழு மல்குவித்தான் ஆங்கு அணி நம் சிந்தையமர்வான் ஆங்கணி நம் சிந்தையமர்வான். அமரா அமர தொழும் சரணாரை பதியமர்ந்த குமரா குமரர்க்கு முன்னவனே கொடி தேரவுணர் தமரா சருத்தவன் தமர் அவுணர் தமர் ஆசு அறுத்தவன் தன்னுழை தோன்றினனே என நின்று அமரா மனத்தவர் ஆழ் நரகத்தில் அழுந்துவரே. சிவா. அவமதியாதுள்ளமே அல்லல்லற நல்ல தவமதியாலே தீ சதுர்த்தோம் நவமதியாம் கொம்பன் விநாயகன் கொங்கு ஆர்பொழில் சூழ்நாரையூர் நம்பன் சிறுவன் சீர் நாம். எம்பிரான் நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் எம்பெருமான் நாரையூர் பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி. நந்தன மாமனம் ஏத்து கண்டாய் என்றும் நாள் மலரால் தாம் தனமாக இருந்தனன் நாரை பதிதனுளே.
சேர்ந்தனனே ஐந்து செங்கையனே நின் திரள் மறுப்பை ஏந்தினனே என்னை ஆண்டவனே எனக்கு என்னையனே என்னை ஆண்டவனே எனக்கு என்னையனே. சிவா திருச்சிற்றம்பலம். இகபர காஞ்சி இறைவா போற்றி, விகடச் சக்கர விநாயக போற்றி, திருமுறை காட்டிய தெய்வமே போற்றி, அருமறை கெட்டா ஆண்டவா போற்றி, அடியார் வரலாறு உணர்த்தினை போற்றி, வடியா முடியா வாழ்வே போற்றி, பாரி மகளிர் பரிந்தாய் போற்றி, பூரித்தவர் மனம் புரிந்தாய் போற்றி, அவர் மன ஓலை எழுதினாய் போற்றி, தவத்தமிழ் பாட்டிக்கு அருளினாய் போற்றி, கபிலர் போற்றிய களிரே போற்றி, விபுல சிந்தாமணி விநாயக போற்றி, அதிரா அடிகட்கருளினை போற்றி, எதிரில் அவர் நூல் ஏற்றாய் போற்றி, இளம்பெருமான் தமிழ் உகந்தாய் போற்றி, வலம்பல வண்டமிழ் கருள்வாய் போற்றி, கைத்தல நிறைகனி களிரே போற்றி, உய்தரு உய் உய்த்த உய்த்த அருணகிரிக்கு உய்த்த அருணகிரிக்கு உதவ அருள் போற்றி, வள்ளல் ஆரூர்க்கு உதவினாய் போற்றி, வள்ளல் ஆரூரர்க்கு உதவினாய் போற்றி, கொள்ளை மீட்டு கொடுத்தாய் போற்றி, ஆற்று பொன்குளம் அளித்தாய் போற்றி, மாற்று உரைத்த மகிழ்வே போற்றி, பாரதமேருவில் பொறி பொறித்தாய் போற்றி, வாரவியாசர்க்கு அருளினை போற்றி, பட்டினத்தார் சொல் பரிந்தாய் போற்றி, சுட்டிய சேந்தனை மீட்டாய் போற்றி, தலமெலாம் விளங்கும் தலைவா போற்றி, வளமெலாம் வழங்கும் விநாயக போற்றி, பிள்ளையார் பட்டியின் புகழே போற்றி, கொள்ளை அருள் தரும் குணமே போற்றி, மூலாதார கணபதி போற்றி, தாள மூல விநாயக போற்றி, ஐயாரதனில் அமர்ந்தாய் போற்றி, சைவா ஆதி விநாயகா போற்றி, விருத்தாஜலத்து வேழமே போற்றி, திருவாழத்து பிள்ளையே போற்றி, திருச்சி உச்சி பிள்ளையே போற்றி, விரிச்ச புகழோய் விநாயகா போற்றி, திருவிடை மருதூர் தேவே போற்றி, மறுவிடும் ஆண்ட விநாயக போற்றி, வலஞ்சுழி எழுந்த வேழமே போற்றி, நலம் செய்யும் வெள்ளை விநாயகா போற்றி, ஓமெனும் எழுத்தாம் ஓருரு போற்றி, தாமன வந்த தற்பரா போற்றி, முக்கட்கடவுளே முன்னவா போற்றி, சிக்கல் தீர்க்கும் செம்பொருள் போற்றி, மோதகக் குட்டின் மேலவா போற்றி, சாதகம் பயக்கும் கணபதி போற்றி, தோப்புக்கரணத் தலைவா போற்றி, காப்பு பாவை களிப்பாய் போற்றி, பஞ்சக்கரத்து பகவான் போற்றி, நெஞ்சத்தமர்ந்த நாதா போற்றி, செங்காட்டங்குடி சேர்வே போற்றி, தூங்க வாதாபி தும்பியே போற்றி, சின்னம் மாறிய சுசீந்திரா போற்றி, மண்ணும் கஜானனி கணபதி போற்றி, உலகம் எங்கனும் மேவுவாய் போற்றி, நலம் பல அடியார்க்கு நல்குவாய் போற்றி, சீத கலப செம்பாதம் போற்றி, போத கணபதி புண்ணியா போற்றி, பாசமோடு அங்குசம் மாதுளை போற்றி, தேசத்தந்தம் திகழ்கரம் போற்றி, நோளும் அடியார் நினைப்பாய் போற்றி, நாளும் துதிக்கையால் தூக்குவாய் போற்றி, பொலிவுடன் நெஞ்சில் பொலிவாய் போற்றி, எளிவாகணனே எந்தாய் போற்றி, போற்றி போற்றி புகழ் பழம்பொருள் போற்றி, போற்றி போற்றி பழம்பொருள் போற்றி, தேற்றி துணை செய் தும்பி கையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். சிவ சிவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். எம்பிரான் எம்பிராட்டி அவ்வை பிராட்டியார் அருளிய யோக நூலாகிய விநாயகர் அகவல். எல்லாமல்ல எம்பெருமானே, தங்கள் பொன்னார் திருவடிக்கு இந்த ஏழை அடியேனின் விருப்பம். அவ்வை பிராட்டிக்கு அருளியது போல இந்த அடியை நாயனுக்கும் அருளி தங்கள் தும்பிக்கையால் எடுத்து யோகத்தில் நிறுத்தி ஞானத் தெளிவை காட்டி மோனத்தில் இருத்தி பெருமானே பெரிய பெருமான் திருவடியில் சேர்ப்பாய். தங்கள் பொன்னார் திருவடிக்கு இந்த ஏழை அடியேனின் விண்ணப்பம்.
போற்றிவோம் நமச்சிவாய.
திருச்சிற்றம்பலம்.
ஆம் வல்ல விநாயகப் பெருமானே, தங்கள் திருச்செவிக்கு.
விநாயகர் அகவலை இப்பொழுது ஓதுகின்றோம். திருச்சிற்றம்பலம். சீதக்கலப
செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்து அழகு எரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் ஏழ முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமை ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தாடெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்தே திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய். ஓம் நம சிவாய. சிவாய நம. சிவய சிவ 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 சி. திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்த உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதனக்கு அருளி கருவிகள் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி சரியை கிரியை யோகம் ஞானம் தலம் ஒரு நான்கும் தந்தன கருளி மலம் ஒரு மூன்றின் ஆணவம் கண்மம் மாயை மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஓம் ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்கு இசை நிலையும் மூலாதாரம் சுவாதிட்டானம் மணிபூரகம் அநாகதம் விசுத்தி ஆஞ்சை ஆராதாரத்து அங்கு இசை நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழிமுனை கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம் மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கணலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தில் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூக்குமமும் எண்முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னையின் வினையின் முதலை களைந்த வாக்கும் மனமும் எல்லா மனோலயம் ஏக்கிய என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டிற்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த கழுத்தியன் செவியில் எல்லை எல்லா ஆனந்தம் அருளி எல்லை எல்லா பேரானந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சத்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் முற்றி நின்ற கரும்புலே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குளத்துடன் கூட்டி கூடுமை தொண்டர் குளத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை
அண்ணாமலைக்கு அரோகரா.
நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே, விரைகழல் சரணே. தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் இன்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. எம்பிரான் விநாயகமூர்த்திக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.